Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து அண்ணன் சீமான் அவர்களை விட்டு போய் தொலைய மாட்டேங்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த எஸ்பி வருண்குமார் பிரச்சனைன்றது வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகினா தான் ஒரு தலைவலி முடியும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து தம்பிகளிடையே வந்து வந்துடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து சீமான் அவர்கள் ஏற்கனவே ஆஜரானார், வருண்குமாரும் சீமான் அவர்களும் ஆஜரானாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு கேஸ் அப்படின்னும் போது வக்கீல்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வாய்தாக்கும் ஆஜராக வேண்டியது இல்லை. முதல்ல நமக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வரும் இல்லையா, அந்த வாய்தாக்கு மட்டும் ஆஜரானா போதும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீ தப்பு செய்தாயா இல்லையான்னு கேட்குற இடத்துல மட்டும் ஆஜரானா போதும் அப்படின்றத வந்து நிறைய வக்கீல்கள் சொல்றாங்க. இந்த நிலையில வந்து சீமான் அவர்கள் ஏற்கனவே ஒரு வாட்டி ஆஜர் ஆகிட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. மறுபடியும் மறுபடியும் சீமான் அவர்கள் ஆஜராகவில்லை அப்படின்ற மாதிரியான கூப்பிடுறாங்க அப்படின்றதும் ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் ஒரு கேஸாடா அப்படின்ற மாதிரி இருக்கு. நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு கேஸு, இதுக்கு நீ வந்து இவ்வளவு தூரம் போய் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றது ஒன்று இருக்கு. நீ யார் முதல்ல அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்கு. ஏற்கனவே ஜட்ஜு காரி துப்பிட்டாரு இந்த பிரச்சனைக்கு, இதெல்லாம் ஒரு கேஸான்னு சொல்லி ஏற்கனவே காரி துப்பிட்டாரு. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட் இந்த கேஸை வந்து இந்த ஜட்ஜை விசாரிக்க கூடாது, எனவே இந்த ஜட்ஜை மாத்துங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நாம் தமிழர் கட்சி சார்பாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு சீமான் அவர்கள் வரணும் அப்படின்றது ஒன்று இருக்கு. சும்மா இருக்காரு அவரு, சும்மா இருந்தா வரலாம். அதுவும் இல்லாம ஒரு ஆப்ஷன் பெட்டிஷன் சொல்லிடுவாங்களா அது பேர். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எதுக்கு வரணும் சீமான் அவர்கள் அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. நீங்க சும்மா சீமான் அவர்கள் அலக்கழிக்கணும்னு பாக்குறீங்க. அவருக்கு நிறைய வேலை இருக்குங்க. அவர் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், 2026 எலெக்ஷனை வந்து பார்க்க போறாரு. அவருக்கு 1000 பிரச்சனை இருக்கும். உங்களை பார்த்துட்டு இருக்கிறதா வேலை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.